Karur அருகே பலமுறை மனு அளித்தும் காவேரி கூட்டு குடிநீர் வழங்காததை கண்டித்து போராட்டம் நடத்த அனுமதி வழங்க கோரி வார்டு கவுன்சிலர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு வழங்கினார். கரூர் மாவட்டம் வெள்ளியணை ஊராட்சிக்குட்பட்ட ஓந்தாம்பட்டி கிராமத்தில் சுமார் நூத்தி ஐம்பது குடும்பத்தைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களாக காவிரி கூட்டு குடிநீர் சரியாக வருவதில்லை என்ற கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் ஊராட்சி தலைவருக்கும் முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் பல முறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. எனவே காவிரி கூட்டு குடிநீர் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் போராட்டம் நடத்த அனுமதி வழங்க வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் மக்கள் குறைதீர் நாள் கூட்டத்தில் வெள்ளியணை ஊராட்சியைச் சேர்ந்த பதினோராவது வார்டு கவுன்சிலர் கனகராஜ் மனு வழங்கினார். தங்கள் பகுதிக்கு முறையாக குடிநீர் வழங்கவில்லை என்பதை கண்டித்து வார்டு கவுன்சிலர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது.
வட்டம் தாந்தோணி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வெள்ளியணை ஊராட்சியில் வந்து ஓந்தாம்பட்டிங்கிற கிராமம் இருக்குது. ஓந்தாம்பட்டி கிராமத்துல சுமார் நூற்றம்பது குடும்பம் குடும்பங்களுக்கு மேல வசிக்கிறோம். நூற்றம்பது குடும்பத்துல நானூறு ஐநூறு பேருக்கு மேல வசிக்கிறோம். எங்களுக்கு வந்து விவசாயம் தான் பூர்வீகம். கா கால்நடைகள் வந்து அதிகமாக வச்சிருக்கிறோம். கரண்ட் இரண்டு மாதங்களா வந்து காவேரி கூட்டு குடிநீர் வரவில்லை. இது சம்பந்தமா வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனு கொடுத்துருக்குறோம். பஞ்சாயத்து தலைவர் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருக்குறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருக்குறோம். முதலமைச்சர் தனிப்பிரிவு அவர்கள்ட்ட மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. நாங்களும் தொடர்ச்சியா இது சம்பந்தமா மக்களை கூட்டிட்டு வந்து தொடர்ந்து மனு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தண்ணி வரல. எங்களுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா உப்பு தண்ணீர் தான் வந்து குடிச்சிட்டு இருக்கிறோம். இப்ப கால்நடைகளுக்கு தண்ணீர் கொடுக்க ரொம்ப சிரமமா இருக்குது. குடிநீருக்கு ஒரு மனு கொடுக்கலாம், ஒரு டைம் கொடுக்கலாம், இரண்டு டைம் கொடுக்கலாம், பல முறை மனு கொடுத்துட்டு இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்ட மனு கொடுக்குறோம், முதலமைச்சர் தனிப்பிரிவு அவர்கள்ட்ட மனு கொடுக்குறோம், பஞ்சாயத்து தலைவர்கள்ட்ட மு முறையிடுறோம், சம்பந்தப்பட்ட காவேரி வாட்டர் போர்டு அதிகாரிகிட்ட முறையிடுறோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது சம்பந்தமா வந்து நாங்க இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட மனு கொடுக்குறோம். இந்த மனு மீது தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து குடிக்க குடிநீர் ஏற்படுத்தி தர உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க பேர் என்ன? நீங்க என்ன?
என்னோட பேர் வந்து கனகராஜுங்க. நான் வெளியில ஊராட்சியில பதினொன்றாவது வார்டு உறுப்பினராக இருக்கிறேங்க. நன்றி.
இப்ப நீங்க மாவட்ட கூட்டம் நடக்கும்ல, கவுன்சிலர் கூட்டம், அதுல
மாங்கா கூட்டத்துல பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பல முறை இது சம்பந்தமா நாங்க மனு கொடுத்துருக்குறோம். மனு கொடுத்தோம்னா வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஒரு நாள் இரண்டு நாள் தண்ணி வரும், மீண்டும் வராது. இது கடந்த இரண்டு வருடமா தொடர்ச்சியா தண்ணி வந்துகிட்டு தான் இருந்துச்சு. நாங்க ஒரு எட்டு வருடமா தண்ணி வராம இருந்தது. பல முறை போராடி தான் எங்களுக்கு தண்ணி கொடுத்தாங்க. கடந்த இரண்டு வருடமா வந்துட்டு இருக்குது. இப்ப இரண்டு மாதமா வந்து எந்த குடிநீரும் வரமாட்டேங்குது. இது சம்பந்தமா பல முறை மனு கொடுத்துருக்குறோம். மக்களை தட்டி அடுத்து போராடுறத தவிர்த்து வேற வழி இல்லை. அந்த அளவுக்கு எங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க நிர்வாகம்.
குறிப்பா வெளியில மூணு வார்டு மூணு வார்டு.
வெளியில ஊராட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஓந்தாம்பட்டி, திருமணிநாதன்பட்டி, கிருஷ்ணாரெட்டி, நாடோடு ஆகிய நான்கு ஐந்து ஊர்களுக்கு வந்து சரியா தண்ணி வரமாட்டேங்குது. இரண்டு மாதமா ஓந்தாம்பட்டிக்கு சுத்தமா தண்ணி வரலைங்க.
சரி.